ஓகே சார் சொன்ன மாதிரி எங்களுடைய கிளைண்ட்டுக்கு இதை நாங்கள் கொடுத்து நம்ம பர்சனலாக சொல்லக்கூடியது, இந்த மாதிரி இடத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லுது இருக்கு. இப்போ எல்லாத்துக்குமே ஒரு jathagam இருக்கும், எல்லாத்துக்குமே ஒரு jathagam இருக்கும். அந்த ஜாதகப்படி உங்களுக்கு ஒவ்வொரு தசா ஒவ்வொரு புத்தி நடந்துகிட்டு தான் இருக்கும். தசையும் நடக்கும், புத்தியும் நடக்கும். அப்போ இந்த தசாநாதன் சரியில்லை, புத்திநாதன் சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. தசா புத்தி தான் நம்ம வாழ்க்கையை நடத்தி கொண்டு போகக்கூடியது. அதுக்கப்புறம் தான் ராசி நட்சத்திரங்கள் எல்லாமே. அப்ப தசை நடக்கிறத வச்சுதான் இன்னைக்கு காலத்துல இப்போ ஒருத்தர் கீழே இருப்ப அடிமட்டத்துல இருக்கீங்க, திடீர்னு மேல வருவீங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா எக்ஸாம் எழுதி எழுதி நீங்க போர் அடிச்சு போய் பாத்தீங்கன்னா கடைசி நேரத்துல நீங்க பெரிய கலெக்டர் ஆகலாம். இப்படி ஒரு தசா புத்தியை கொண்டுதான் ஒரு விஷயத்தை நம்ம வந்து அடுத்தடுத்த விஷயங்களை நம்ம செயல்படுத்த முடியும். சரி, அப்ப அந்த தசா புத்தி கெட்டு போயிடுச்சுன்னா நம்ம எந்த மாதிரி ஒரு கோயிலுக்கு போகலாம் அப்படிங்கிறதான். இங்க நான் கோயில்களா எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் சொல்றது வந்து கம்மியான ஒரு அமைப்பு போயிடுச்சு. சொல்லக்கூடிய ஆளுகளும் கம்மியா இருக்காங்க, கோயில்களை பத்தி தெரிஞ்சுக்கக்கூடிய அதோட விசேஷங்களும் கம்மியா இருக்கு. நம்மளுக்கு வந்து 9 நவகிரக கோயில்கள் அப்படின்னு சொல்றோம். 9 நவகிரகங்கள் கோயில்கள். அப்ப இந்த நவகிரக கோயில்கள் வந்து கும்பகோணத்தை சுற்றி இருக்கக்கூடிய கோயில்கள் தான் நம்ம சொல்லுவோம். நீங்க வந்து நார்மலா தெரிஞ்சு வச்சிருப்பீங்க, கும்பகோணத்தை சுற்றி இருக்கக்கூடிய கோயில்கள் தான் நவகிரக கோயில்கள். அதுல வந்து திருநள்ளாறு இருக்கு, எல்லாமே வந்து நவ சூரியனார் கோயில் எல்லாமே. இப்ப சூரிய தசை நடந்தா சூரியனார் கோயிலுக்கு போங்க, திங்களூர் போங்க. அப்படி வந்து ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு கோயில்கள் கும்பகோணத்தை சுத்தி இருக்கு. இது வந்து நவகிரக கோயில்கள்னு சொல்றோம். நான் எடுத்திருக்கிற கோயில்கள் எப்படின்னா அது வந்து இந்த கோயில்களை கோச்சாரப்படி நடக்கக்கூடியது. இந்த கோச்சாரத்துல சூரிய தசை நடக்குது, கோச்சாரப்படி உங்களுக்கு சனி தசை நடக்குது, அப்படி இருக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த கோயில்கள். இப்ப நான் எடுக்கிறது உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தின் படி. இப்ப நீங்க வந்து சூரியன் தசை நடக்குது, சந்திரன் புத்தி நடக்குது, சூரியன் புத்தி நடக்குது, செவ்வாய் புத்தி நடக்குது, புத்தியும் தசாநாதனும், தசையும் புத்தியும், தசையும் புத்தியும் எது நடக்குதோ அப்போ நீங்க அந்த கோயிலுக்கு போகிறது சொல்றேன். உங்களுக்கு புரிஞ்சது இல்லையா? ஓகே. இப்போ நான் சொல்லக்கூடிய கோயில்கள் திருநெல்வேலி டு தூத்துக்குடி, திருநெல்வேலி டு தூத்துக்குடியில ஒரு மாவட்டங்கள்ல தான் இருக்கு. நவ கைலாயங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நவ கைலாயங்கள்.
நவ கைலாயம். அப்போ இந்த நவ கைலாயம்னா 9, 9 நம்மளுடைய 9 கிரகங்களுக்கும் 9 அமைப்பு உண்டு. ஓகே, இப்ப இந்த நவ கைலாயங்கள் நான் சொன்ன இந்த கும்பகோணத்தை சுற்றியுள்ள கோயில்கள் கிடையாது. நான் சொல்றது தாமிரபரணி கரைகள், தாமிரபரணி இருக்கு இல்லைங்களா, அந்த தாமிரபரணி கரையில வரிசையா அமைந்திருக்கக்கூடிய கோயில்கள் தான் நவ கைலாயங்கள் அப்படின்னு சொல்றோம். அப்போ நம்ம வந்து இந்த திருநள்ளாறை தெரிஞ்சுக்கிறவங்க சனி பகவானுக்கு இன்னொரு கைலாயமும் இருக்கு அப்படிங்கிறது நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் உங்களுக்கு நான் வந்து இதனுடைய விளக்கத்தை எடுத்து நாங்க உங்களுக்கு கஸ்டமருக்கு சொல்லாம உங்களுக்கும் சொல்லணும் அப்படின்னு நாங்க வந்திருக்கோம். சரிங்களா? இதெல்லாம் நீங்க நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டா நம்மளுக்கு ஒரு தசை நடக்குதுன்னா அந்த நம்ம கோயிலுக்கு போகலாம். சரி, ஒரு கோயிலுக்கு தான் போகணுமா அப்படின்னு இல்லை, அங்க வரிசையா எல்லாமே இருக்கு, ஒரே இடத்துலயே இருக்கு. அப்ப நீங்க வந்து இங்க ஒண்ணு அங்க ஒண்ணே போக வேண்டாம், ஒரே இடத்துல பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சரி, இன்னொரு விஷயம் இருக்கு. இன்னொரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்படி நம்மளுக்கு தசை இருக்கு, தசை எப்படி இருக்கு வந்து ஃபர்ஸ்ட் அஸ்வினி, அஸ்வினினா கேது, அடுத்தது பரணி அப்படின்னா சுக்கிரன். அப்போ கேது பகவானுல இருந்து சுக்கிரன், அப்புறம் சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, இந்த மாதிரி நம்மளுடைய தசா புத்தியோடைய எந்த வரிசையில இருக்கோ அந்த வரிசையில தான் இந்த கோயில்கள் அமைஞ்சிருக்கு. அது எவ்வளவு பெரிய விசேஷம். இப்ப இங்க வந்து நீங்க ஒரு கோயில ஒரு பக்கம் பாப்பீங்க, அடுத்த ஒரு கோயில், இது வந்து வரிசைப்படி எந்த தசாநாதன் நம்மளுக்கு திசையெல்லாம் எப்படி அமைஞ்சிருக்கோ அந்த வரிசையில தான் இந்த கோயில்கள் இருக்கு. அதுவும் ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்பு. ஓகேங்களா? சரி, இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் எடுக்க வேண்டிய கோயில்கள், ஏன்னா நம்மளுக்கு சூரியனே முதன்மையா எடுத்துக்குவோம். சூரிய இல்லாட்டி நம்ம தசா புத்தியில வரக்கூடிய அமைப்பே எடுத்துக்கலாம்.
ஒரு நிமிஷம் மேடம். ஓகே, ஃபர்ஸ்ட்லேருந்து எடுத்துக்கலாமா?
ஃபர்ஸ்ட்ல போட்டிருக்காங்களா சார் ஏதாவது கமெண்ட்?
ஆ, போட்டிருக்காங்க மேடம். ராகு தசை ராகு புத்தி நடக்குதுன்னு போட்டிருக்காங்க. நிறைய பேர் கேட்டிருக்காங்க.
சந்திரன் திசை சந்திரன் புத்தி. இந்த சந்திரன் தசை மனோகாரகன். யாருக்கெல்லாம் சந்திர தசை வந்திருக்குன்னு பாருங்க. நீங்க எல்லாம் வாங்க லைனுக்கு. மனம் ஸ்டாண்டாவே இருக்க மாட்டீங்க. ஒரு மனம் வந்து, ஏன்னா புத்திகள் மாறிக்கிட்டே இருக்கு. இப்ப நீங்க என்ன நட்சத்திரங்கிறத விட புத்திகள் மாறிக்கிட்டே இருக்கு. அப்ப சந்திர திசையில சந்திர புத்தி வந்தா ஒரு விஷயத்த செய்யவே செய்யாதீங்க. ஒரு காரியத்தை தடங்கல் படுத்துங்க. அந்த புத்தி எப்ப மாறுதோ அப்புறமா செய்யுங்க. ஏன்னா தெளிவான ஒரு சிந்தனை உங்களுக்கு இருக்கவே இருக்காது. அதுவும் சந்திரன் ராகுவோடையும் கூட மாந்தி சேர்ந்துட்டா நீங்க மென்டல் தான், ஒரு விஷயத்த தவறான முடிவா மாறிடும். அப்போ சந்திர தசை நடந்து அதுல புத்தி சந்திரன் புத்தி மாறினதுக்கு அப்புறம் ஒரு விஷயத்த செய்யும் போது தெளிவான ஒரு விஷயமா செய்வீங்க. இல்லை அப்படின்னா 10 தடவை செஞ்சாலும் அது நஷ்டமாயிட்டே தான் இருக்கும். ஓகேங்களா? இதுல நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொருத்தருக்கும் புத்தி தசைனா என்னன்னே தெரிய மாட்டேங்குது. இன்னைக்கு இன்னைக்கு நான் ஒரு வீட்டுல குடியிருக்கேன்னா அந்த வீடு தான் நம்மளுக்கு சொந்தம். அது வாடகை வீடோ இல்ல சொந்த வீடோ கிடையாது. ஆனா இருக்கிற வரைக்கும் அந்த வீடு நமக்கு சொந்தம். அப்ப அந்த வீட்டுல இருந்துதான் சாப்பாடு செய்வோம், தூங்குவோம், வெளியில போவோம். அதே மாதிரிதான் ஒரு தசை, எந்த தசை நடக்குதோ அந்த தசையும் அந்த புத்தியும் தான் உங்களை வழிநடத்தி செல்லக்கூடியது. அப்ப அந்த வழிநடத்தி செல்லக்கூடிய அமைப்புல இந்த தசாநாதன் கெட்டு போயிடுச்சுன்னா ரொம்ப ரொம்ப காலம் ரொம்ப அடிக்கடி இந்த கோயிலுக்கு போகணும். புத்தி வந்து மாறுற வரைக்கும் தான். அப்ப புத்தி கெட்டு போச்சுன்னா ஒரு அளவுக்கு நீங்க போயிட்டு வந்தா போதும் அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? அப்ப இந்த சந்திரனுக்கு சேரன் மகாதேவி, சேரன் மாதேவி, சேரன் மகாதேவி இந்த இடத்துக்கு போகணும். இந்த இடத்துக்கு போனா அங்க இருக்கக்கூடிய நீர்ல கால் பதிச்சுட்டு வந்தாவே உங்களுக்கு நீர் போல் எல்லா பிரச்சனையும் கரையும். இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் உங்களுக்கு நாங்க கொடுக்குறோம் அப்படின்னா உங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப பொக்கிஷம். நீங்க வந்து இதெல்லாம் நீங்க இது எதுக்காகனே தெரியாம கூட ஒருத்தர் போயிருப்பாங்க. எதுக்காக போறோம் எதுக்காக வரோம்னு தெரியாம கூட போயிருப்பாங்க. தெரிஞ்சுட்டு போகும்போது அந்த புத்தி உங்களுக்கு செயல்படுறது சூப்பரா இருக்கும். சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க.
ஓகே.
அடுத்த சப்ஜெக்ட் பண்ணலாம், செவ்வாய்.